ஓம் கணேசாய நமக. பணி கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். திரிகோண சூரியன் சனி, பகையாகும் செவ்வாய், நீச்ச சுக்கிரன். இது வந்து யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், யாருக்கெல்லாம் பாதகமாக இருக்கும், இதை நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது இல்லையா? கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிடலாம். அதனால் அது பற்றிய கொஞ்சம் மீனராசிக்காரர்களுக்கு இப்போ முதல்ல எப்படி இருக்கும்னு பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஏழரை நாட்டு சனி ஓடிக்கொண்டு இருக்கிறது. இது போக ராசியிலே ராகு, ரெண்டாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் இருந்தவர்கள் செவ்வாய் வந்து விலகி மிதுனத்துக்கு போறார். அவர் மிதுனத்தில் போய் பிரவேசிப்பது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் அளவில் மிதுன செவ்வாயாக போயிருந்தார். அதே போல அந்த சிம்மத்தில் வந்து சூரியன், சிம்ம சூரியன், அவர் வந்து ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கிறாரு. இதுக்கு இடையில செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் இடையில உள்ள கடக புதன் வந்து இவர் அந்த இரு ஒன்று முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பின்னிரவு, அதாவது நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் அளவில் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போயிருந்தார். அதனை அடுத்து அந்த சுக்கிர பகவான் அவர் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போய் நீசம் அடைஞ்சிருந்தார். அவர் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் பன்னிரெண்டு மணி நாலு நிமிஷம் அளவில் கன்னி சுக்கிரனாக போய் நீசம் பெற்று விடுகிறார். அதனை அடுத்து கும்பத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். ஆட்சி மூல திரிகோணம், இதுதான் மூலத்திரிகோண ஆட்சி மூல திரிகோண சனி, ஆட்சி மூல திரிகோண சூரியன், பகையாகும் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு புகை பகை பெற்று விடுகிறார். ரிஷபத்தில் வந்து சமநிலையில் இருந்தவர் இளவரசன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பகையாளியாக போயிருந்தார். அதே போல பகை வீட்டில் இருந்து வந்த புதன் சிம்மத்தில் போய் ராஜா வீட்டுக்கு போகும்போது, ராணி வீட்டில் இருக்கும்போது இளவரசன் வந்து பகையாளி ஆகிறார். அதே புதனாகி இளவரசன் ராஜா வீட்டுக்கு போகும்போது நட்பாயிருந்தார். சிம்மத்தில் பகையாக இருந்த சுக்கிரன் கன்னில போய் நீசம் அடைஞ்சிருந்தார். இது இந்த நீசம் என்பது சந்திரனுக்கு எப்படி அமாவாசையோ அதுபோல மற்ற கிரகங்களுக்கு அமாவாசை என்பதுதான் நீசம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ சந்திரனுடைய ஒளி முழுவதும் மங்கி விடுவது போல சுக்கிரன் நீசம் பெறுகின்ற காரணத்தினால சுக்கிரனுடைய பலம் முழுவதும் இழந்து விடுகின்றார்.
இவர் அப்பப்ப நீச பங்கம் பெறுவார். சந்திரன் நின்ற, அதாவது சந்திர கேந்திரத்துக்கு புதன் வரும் பொழுதெல்லாம் நீசப்பங்கம் அடைவார். அதாவது புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வந்திருந்தாரு. அந்த சிம்மத்தில் இருக்கும் பட்சத்தில் சிம்மத்துக்கு கேந்திரங்கள்ல சந்திரன் பிரவேசிக்கும் பட்சத்தில் அந்த சுக்கிரனுக்கு நீச்சப்பங்க ராஜயோகம் ஏற்படும். அது அப்பப்ப ஏற்படும். மொத்தத்தில் நம்ம என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலம் மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மீனராசியை பொறுத்த மட்டில் முதல்ல வரிசையாக பார்ப்போம். சூரியன் என்பவர் வந்து ஆறாம் இடத்துக்கு சொந்தக்காரர் சூரியன். இந்த சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த காரணத்தினால உடல்நலக் குறைவுகள் ஏற்கனவே இருந்து வந்துச்சு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உஷ்ண பீடைகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் பெண்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பூர்வ புண்ணிய வகையில வில்லங்கம் ஏற்பட்டு கொண்டு வந்தது. அந்த பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வகையில அவர் ஆறாம் இடத்துக்குரியவர் ஆறாம் இடத்திலேயே போய் உட்கார்றார். ஆர்க்குரிய அதாவது அவங்கவுங்க ஆத்துல அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க இருந்தாங்கன்னா எந்த தொல்லையும் கிடையாது. நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது தான் நமக்கு மரியாதை இருக்குதா இல்லையா, நாம எப்படி நடத்தப்படுகிறோம் என்பதெல்லாம் அந்த விஷயங்கள் மாறுபடும். அதுக்காக யாரும் வீட்டுக்கும் போகாம செய்யாம இருக்க முடியாது. அப்படி போய் வந்தால் தான் உலகம் இயக்கம் இயங்கும். அதைத்தான் அவங்க கிரகங்களும் சுத்திண்டே இருக்காங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது அந்த சில உடல்நல குறைவுகளையும் பூர்வ புண்ணிய வகையில சில கடன் பிரச்சனைகளையும் சத்துருக்களையும் சம்பாத்தியம் பண்ணி கொடுத்தாரு சூரியன். அதே சூரியன் அவருடைய சொந்த வீட்டுக்கு போகும்போது அது அவர் பலம் பெற்று அவருடைய சொந்த வீட்டில் போய் பலம் பெறும் பொழுது இந்த பிரச்சனைகள் வந்து ஓய்ந்து விடும். அந்த கடன், பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் ஏற்பட்ட கடன்கள், அந்த பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களால் ஏற்பட்ட பங்காளி பிரச்சனைகள், அதாவது வழக்கு வம்பு தும்புகள், அதே போல நோய் நொடிகள், இவைகளெல்லாம் ஒரு தீர்மானத்துக்கு வந்து முடிவுக்கு வந்துவிடும். ஒரு கலகம் பிறந்தால்தான் நீதி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது போல அந்த சூரியன் அவர் வீட்டுக்கு போன உடனே ஒரு கலகத்தை உண்டு பண்ணுவார். அது அந்த அதாவது இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தொடங்குது அந்த பிரச்சனை. ஏன்னா சுக்கிரன் வந்து நீசம் அடையுது, அப்பத்தான் நீசம் அடைகிறார். இந்த நீசம் அடையும் பொழுது அவர் அந்த பன்னிரெண்டாம் இடத்துல, சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருப்பார். அப்ப அவர் வந்து அவருடைய வேலையை துவக்கிறார். ஏன் வந்த உடனே ஆவணி மாசம் உள்ள வந்த உடனே துவக்கலாம்ல, துவக்கியிருப்பாரு, முடிவுக்கு வந்திருக்காது. இந்த சுக்கிரன் நீசம் அடையும் பொழுது சுக்கிரன் எப்படி நீ ஏன் நீசம் அதை மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால், மீனத்துக்கு வந்து மூணு எட்டு கூடிய கிரகம் எதிரி கிரகம். அவர் போய் நீசம் அடைவது மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல யோகம்.
நல்ல யோகம் என்பதை விட கெட்ட சங்கடங்கள், குழப்பங்கள், வில்லங்கம் எல்லாம் உங்களை விட்டு விலகி விடுது. கெட்டது விலகினாலே, அதாவது மூதேவி வெளியே போயிட்டாலே சீதேவி உள்ள வந்துருவா அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல யோகம் வருதோ இல்லையோ கெட்டவைகள் விலகி விட்டது. தொல்லைகள் மோஞ்சிப்பா, தொல்லை சனியை விட்டதுப்பா அப்படிம்பாங்க. சனியன் அப்படின்னு இந்த வார்த்தையை அப்பப்ப சொல்லுவாங்க சில பேர். நமக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய எதையும் சனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியன் என்பது திட்டுவது என்னன்னா சனீஸ்வரன் தான் தொல்லையை கொடுப்பாருங்கிற நினைச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்லப்படாது. சனியனே அப்படின்னு ஒருத்தரை திட்டுறீங்கன்னு சொன்னால் பிள்ளை ஊட்டிக்காரனேன்னு அர்த்தம், வேற ஒன்றும் அர்த்தம் கிடையாது. பிள்ளை ஊட்டிக்காரன் எப்பயுமே சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கிறது ஒரு கணக்கு. அதனுடைய முழு அர்த்தம் சனியன் என்ற வார்த்தைக்கு முழு அர்த்தம் பிள்ளை ஊட்டிக்காரன்னு அர்த்தம். அதனால் ஏழரை சனியை கூட செவன் தேர்ட்டி அப்படிம்பாங்க. அது சா தாராளமாக சொல்லலாம். ஏழரை சனி ஒன்றும் பாதிக்காது. நெருப்பு அப்படின்னு சொன்னால் வாய் வெந்து விடுமா என்ன? அது போல தாராளமாக அவர் பேரை உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு அவர் நல்லதைத்தான் செய்வாரே தவிர கெட்டதை செய்ய மாட்டார். ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொன்னால் அவர் நமக்கு நல்லதைத்தான் செய்வார். ஆக இந்த சனியின் குழப்பங்களும் விடுபட்டு விடுகின்றது. சனி புல் பவரோட பிரகாசிப்பார். ஏற்கனவே போட்டிருக்கிறேன், மூலனை மூலன் பார்த்தால் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அதே போல அந்த ஆவணி மாத பலன்களில் சிம்ம சூரிய பயிற்சியிலையும் போட்டிருப்பேன். ஆக சனியினுடைய முழு பவர் கிடைக்கின்ற காரணத்தினால, அதே போல எதிரி சுக்கிரன் நீசமடைகின்ற காரணத்தினாலையும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த பத்தொம்போது அதாவது இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொஞ்சம் ஆசுவாசம் அடைந்து கொள்ளலாம். சில வேலைகளை திருப்தியாக செய்து பேரெடுக்கலாம். சில பகையாளிகள் உங்களோடு உறவுக்கு வந்து விடுவார்கள். சத்துருக்கள் தொல்லை ஒழிந்தது. நோய் நொடிகள் விலகும். வராத சில தேவை, அதாவது வராத பணங்கள் எல்லாம் வசூலாகிவிடும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் சீராகும். அதே போல உங்களுடைய உத்தியோகத்திற்கு இடைஞ்சலாக இருந்து கொண்டிருந்தவர்கள் விலகி விடுவார்கள் அல்லது தூரப்போய் விடுவார்கள். ஒன்று அந்த பிரான்ச்சை விட்டு வேற பிரான்ச்சுக்கு போயிடுவாங்க, அல்லைங்க மொத்தத்திலே அவங்க வேற ஆஃபீஸ்க்கே போயிடுவாங்க, ஒரு கம்பெனியே மாறி போயிடுவாங்க. அதனால் இப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் போல இந்த காலகட்டம். என்ன ரொம்ப நாள் அப்படின்னு சொல்வதற்கு இல்லாமல் அவங்க அப்பப்போ மாறி போயிருந்தாங்கல்ல, அதனால தான் அந்த டைம் வந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலத்தில் சுக்கிரன் நீசம் அடைவது உங்களுக்கு ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் ராஜயோகமாக கிடைக்கும். அதோடு குருவின் பார்வையும் அந்த இடத்துல விழுது. ஆகையினாலே மன மணமா மணமாலையை தேடிக்கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு இந்த குறிப்பிட்ட தினங்களுக்குள்ள வரன் முடிவாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு.
இது வரைக்கும் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இதை முடிக்கவா, ரிஜெக்ட் பண்ணவா, எஸ்ன்னு சொல்லவா, நோன்னு சொல்லவான்னு மன குழப்பத்தில் இருந்து வந்திருப்பீங்க. இந்த குழப்பத்திற்கு ஒரு முடிவு கிடைத்துவிடும். அதை எப்படி தேர்ந்தெடுப்பது என்று புரியாமல் விழித்து கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு தீர்மானத்துக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்போது அதில் நமக்கு ஒரு அதில் ஒரு குழு கிடைக்கும். கிடைக்கிறச்சே ஒரு தீர்மானம் வந்துவிடும். இப்படித்தான் அதிகாரிகள் யோசித்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிக்கும் போது ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும், அதில் வந்து அவங்களுக்கு பொறி தட்டிடும். ஓ, இது இப்படித்தான் நடந்திருக்கணும் அப்படின்னு கொண்டு போயிடுவாங்க. அதே போல் உங்களை பொறுத்த மட்டில் ஆசிலேஷனில் இருந்த உங்களுக்கு ஒரு தீர்மானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செயல் நடக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக வரன் தீர்வாகும். பெண்களை பொறுத்த மட்டில் இந்த இந்த குறிப்பிட்ட இந்த காலம், அதாவது இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள வரன் தீர்மானத்துக்கு வந்துவிடும். திருமணம் எப்போ நடக்கும், அது இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் தள்ளியோ ரெண்டு மாதம் தள்ளியோ நடக்கலாம், தீர்மானத்துக்குள் வந்து விடுவார். அதே போல உத்தியோகம் பார்க்கும் பெண்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டு இருந்துச்சுனால் இந்த காலகட்டத்தில் அந்த அவப்பெயர் விலகிவிடும். கெட்டது எல்லாமே விலகக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கெட்டது விலகினாலே யோகம் தன்னால வந்துட்டு போயிடும். அதுக்கு உண்டான யோகம். அதே போல ஏழுக்கு உரியவன் அந்த புதன் ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்தான். அதுவும் ஒரு அங்க ஒரு சிக்கல் இருக்கு. அந்த புதன் தான் ஆறாம் இடத்துக்கு போய் சேர்றார். அதாவது சிம்மத்துல வந்து புதன் அமரும் பொழுது, சிம்மத்தில் அமர்கின்ற பட்சத்துல இந்த நண்பர்கள் முடிவு, நண்பர்களுடைய குழப்பம் தீரும், பிரேக்கப்பான காதல் ஜெயித்து விடும், மீண்டும் கண்டினியூஸுக்கு வந்துடும். அதே போல நின்று போன திருமணத்திற்கு புதிய புத்துயிர் கிடைக்க பெற்று திருமணமே சில சமயங்கள் முடிந்துவிடும். அப்படிப்பட்ட யோகமாக இந்த புதனும் சிம்மத்தில் போய் பிரவேசித்து சூரியனோடு இருக்கின்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் உங்களுக்கு ஏற்பட்ட வில்லங்கம் விலக ஆரம்பித்து விடும். குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத தூரத்து செய்தி நல்ல செய்தியாக வந்து சேரும். ஆண்களை பொறுத்த மட்டும் ரயில் மூலமாகவோ விமானம் மூலமாகவோ உங்களுக்கு ஒரு நல்ல நண்பன் அல்லங்கில் நண்பி கிடைக்க பெறக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம். வாழ்க்கைக்கு முன்னேறக்கூடிய முன்னேற துடித்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இடையில பல தடை கற்கள் இருந்து வந்தது. இந்த தடை கற்களை உடைக்கின்ற வகையிலே புதிய நண்பன் அல்லங்கில் நண்பி வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இப்படியாக இந்த அதாவது உங்களை பொறுத்தமட்டில் ஆட்சி மூல திரிகோண சூரியன் சனியும் நீசம் பெற்ற சுக்கிரனும் பகை பெற்ற செவ்வாய், அதை நம்ம இன்னும் சொல்லலையே. இந்த இவங்கெல்லாம் இந்த மூணு பேர் யோகத்தை கொடுக்குறாங்க. இதுல பகை பெற்ற செவ்வாய் என்பது ரெண்டுக்குரியவன் மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போறார். அதாவது ரெண்டுக்குரிய செவ்வாய், ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இதுவரை இருந்து வந்துச்சு. அவர் வந்து நாலாம் இடத்துக்கு போய் பகை பெற்று விடுகின்றார். கொஞ்சம் பலம் இழக்கிறார், அவ்வளவுதான். நீசத்தை விட கொஞ்சம் உயர்ந்த இடம் பகை வீடு. பகை வீட்டை விட கொஞ்சம் ரொம்ப ஒர்ஸ்டான இடம் நீச வீடு. நீச வீட்டுக்கு கீழே எதுவுமே கிடையாது, ஜீரோ கீழே ஒன்றும் கிடையாது இல்லையா? மைனஸ் ஜி அது அது கூட அப்படி கூட வச்சுக்கலாம். கடைசி கட்டம் அது. அதுக்கு மேலே கொஞ்சம் நல்லது வந்து பகை வீடு. இந்த பகை வீடு என்று உங்களுக்கு ஸ்தான பலம் கிடைத்து விடுகின்றது. ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் மூன்றாம் இடத்துல இருந்து குருவோடு சஞ்சாரம் செஞ்சதுனால அவர் உங்களுக்கு கெடுதல் செய்யாமே போயிட்டாரு. இப்ப நாலாம் இடத்துக்கு வந்து இந்த கெடுதலை செய்யுமா யோகத்தை செய்யுமா அப்படின்னு சொன்னா அங்க கெடுதலை செய்வதற்குரிய வாய்ப்புகள் கம்மி. காரணம், அவர் நாலாம் இடத்துல பகை பெற்றாலும் கூட அவருடைய சொந்த சுயசாரத்துல தான் போறார். மிருக சீரிஷம் மூன்று நாலு பாதங்கள்ல பிரவேசிப்பாரு. அதனை அடுத்து திருவாதிரை ராகுவின் சாரத்துல பிரவேசிப்பாரு, பயணம் பண்ணுவாரு. அது கழிஞ்ச பின்ன குருவின் சாரத்தில் உங்களுடைய லக்னேசன் உங்களுடைய ராசி நாயகனுடைய சாரத்துல போவார். அதனால அந்த வீட்டுல பகை வீடை தவிர அந்த சார கட்டங்கள், சாரத்தில் செல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்ய கடமைப்பட்டவர் அல்ல. ஆகையினாலே பகை வராது, உங்களுக்கு பகை வராது, இருந்த பகைகள் விலகிவிடும். இருப்பினும் தோப்பனார் ஸ்தானத்திற்கு அது எட்டாம் இடத்துல போய் அமருது. தோப்பனார் வழி சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை உருவாகி கொண்டுதான் இருக்கும். தோப்பனார் வழி வகையில முன்னோர்கள் செய்த பாவங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களை விளையாட்டு காட்டும். ஆகையினாலே மனோதைரியமும் திடகாத்திரத்தோடு பழனி தண்டாயுதபாணியை நினைத்து பார்த்தாலே, நினைத்து பார்க்க வேண்டும், அல்லங்கில் எழுதி பார்க்க வேண்டும். ஓம் தண்டாயுதபாணி சுவாமியே நமக அப்படின்னு எழுதுங்க. அல்லங்கில் ஓம் ஸ்ரீ தண்டாயுதபாணி நமக, அல்லங்கில் ஓம் தண்டாயுதபாணி துணை என்று கூட எழுதலாம். அல்லங்கில் தியானம் இருக்கலாம். இப்படியாக செய்தீர்களேயானால் அந்த வந்த வினை, வந்த வ வல்வினை ஓடிப்போய்விடும். அதாவது உங்களை தீண்டக்கூடிய விஷம் உங்களை அண்டாமல் அது தூர போய்விடக்கூடியதாக அமையும். இதுவும் இல்லாவிட்டால் கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் படியுங்கள், அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்.
சகல செல்வ வளங்களையும் கொடுக்கும். இப்படியாக இந்த நான்கு கிரகங்களுடைய தாக்கம் உங்களை பொறுத்தமட்டில் யோக போக அள்ளி கொடுப்பதிலே வல்லவர்களாக இருக்கின்றார்கள். செவ்வாய் என்பவர் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாய் நலன் இந்த இடத்தில் கொஞ்சம் உஷ்ண பீடையினால் தாக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தோப்பனார் விஷயத்தில் பாதகம், சண்டை சச்சரவு, தாய் வர்க்கத்தில் உடல்நலக் கோளாறு ஏற்படும். ஆகையினாலே பெற்ற தாய் தந்தையர்களுக்கு மேலாக எதுவும் கிடையாது. இவர்களையும் கொஞ்சம் பேணி பாதுகாக்க வேண்டியது அவசியம். ஆக திரிகோண சூரியன் சனி யோகமாகிறார்கள். நீச்ச சுக்கிரன் யோகமாகின்றார், சாதகமாக இருக்கின்றார்கள். பகையாகும் செவ்வாய் மட்டும். அதோடு உங்களுடைய முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. நாலாம் இடத்துல செவ்வாய் போய் இருந்துச்சுன்னு சொன்னா கோபதாபங்கள் பொத்துக்கிட்டு வரும். அதிலும் குறிப்பாக அவர் பகை வீட்டில் போய் இருக்கிறதுனால நல்லவர்களையும் பகைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக மாறிவிடும் என்ற காரணத்தினால உங்கள் கோபதாபங்களை குறைத்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. வருகின்ற யோகத்தை பெறக்கூடிய முயற்சி எடுக்கும் பொழுது கோபத்தை தணித்து கொண்டால் யோகங்கள் தானாக உங்களை வந்து சேரும். எந்த தடையும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு வருகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.